செப்ரம்பர் இருபத்தி ஒன்று இலங்கையில் நிகழ்ந்த அரசியல் சுனாமி! வீழ்ச்சியிலிருந்து ஆட்சியை நோக்கி.
செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் சுனாமியை கண்டு மேற்குலகின் தலைநகர்களில் இருந்தவர்களின் புருவங்கள் உயர்ந்தன என்று சர்வதேச மற்றும் நோர்வே ராஜதந்திரியும் அரசியல்வாதியுமான எரிக் சோல்ஹைம் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் தேர்தல் மற்றும் ஆட்சி மாற்றத்தை எவ்வாறு கண்ணியமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை மேற்கு நாடுகள் இலங்கையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு நீண்ட காலத்திற்கு பின் இலங்கையில் இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் இடங்கொடுக்காமல் இத்தேர்தல் நடந்தது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்கா தலைமையிலான மேற்கு நாடுகள் அண்மைய காலத்தில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திஸ்ஸநாயவிற்கு எதிராக செயற்பட மாட்டார்கள் என்பதை எரிக் சோல்ஹைம் கோடிட்டு காட்டியுள்ளார். அமெரிக்க வல்லரசின் ஒரு மேம்போக்கு முகமே நோர்வே ராஜதந்திரி எரிக் சோல்ஹைம். அவருடைய பதிவில் தேர்தல் காலத்தில் ஏ கே டி அனுரகுமார திஸ்ஸநாயக்க இந்தியாவையும் சீனாவையும் மேற்குலகையும் தொடர்பில் வைத்திருந்தார் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். ஏ கே டி ஒரு தலைவராக வெற்றி பெறவும் இலங்கை வளமான, அமைதியான, பசுமையான நாடாக வருவதற்கும் நாங்கள் உதவ வேண்டும் என்றும் எரிக் சோல்ஹைம் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்றுக்கு பின்னாக இலங்கை அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் வகித்தவர், கொழும்புக்கும் வன்னிக்கும் டெல்லிக்கும் இடையே பறந்து திரிந்தவர் எரிக் சோல்ஹைம். சுதந்திர இலங்கையின் அரசியலில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று என்பது ஒரு அரசியல் சுனாமி என்றால் மிகையல்ல. ஆனால் இது எப்படி சாத்தியமானது என்பது ஆறு சகாப்தங்களுக்கு மேலான ஒரு தவம். ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணி அறுபதுகளின் நடுப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இடதுசாரித்துவம் கொண்ட அரசியல் இயக்கம். விவசாய பூமியான இலங்கை பிரித்தானிய காலனித்துவவாதிகளால் கொள்ளையிடப்பட்டு சூறையாடப்பட்டு தன்னிறைவை இழந்து வறிய நாடாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது. இலங்கையின் ஆட்சி அதிகாரம் பிரித்தானிய காலனித்துவவாதிகளுக்கு விசுவாசமான அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆதி குடிமேட்டு சிங்கள தமிழ் அதிகார வர்க்கத்திடம் கைமாற்றப்பட்டது. இலங்கையின் கிராமப்புற விவசாயிகள் பெரும் கஷ்டத்தை அனுபவித்த காலகட்டம் அது. வேலையில்லா திண்டாட்டம் இளைஞர்களை உலுக்கிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தான் ஜேவிபி கருக்கொண்டது. இது கியூபா புரட்சிக்கு பின்னான காலகட்டம். கியூபா புரட்சியால் ஈர்க்கப்பட்டவர்களில் ரோகண விஜயவீரவும் ஒருவர். கியூபா புரட்சியில் பிடல் கஸ்ட்ரோவோடு தோளோடு தோள் நின்று போராடியவர் சே குவரா. ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜயவீர பொலிவியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சிஐஏ அமெரிக்க புலனாய்வு பிரிவு சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினால் படுகொலை செய்யப்பட்ட சேகுவராவின் போராட்டத்தால் ஈர்க்கப்பட்டவர். அதனால் பிற்காலங்களில் இவ்வமைப்பு சேகுவேரா என்றும் அறியப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மார்ச் மாத முற்பகுதியில் இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அனுராதபுரத்தில் நான் பிறந்திருந்த காலத்திலேயே அந்த புரட்சி வெடிக்க காத்திருந்தது.
அனுராதபுரம் சிங்கள மக்களின் கலாச்சார தலைநகரம். எமது குடும்பத்தின் பூர்வீகம் யாழ்ப்பாணமாக இருந்தாலும் என்னுடைய அம்மப்பாவின் தந்தையின் தொழில் நிமித்தம் அன்றைய காலத்தில் எனது குடும்பமும் உறவுகளும் அனுராதபுரத்தில் வாழ்கின்றோம். எனது தந்தையார் ஈ வி கே பெரியாரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு திடாவிரன். அதனால் அவருக்கு ஜேவிபி மீதும் ஆர்வமும் ஈடுபாடும் இருந்தது. ஆனால் ஒரு ஜேவிபி உறுப்பினராக ஆயுதமேந்த அவர் முன் செல்லவில்லை. ஆனால் அவர் ஜேவிபியை மனதார ஆதரித்தார். இந்த பின்னணியில் நான் பிறந்திருந்த அந்த சூழல் இலங்கை அரசை கைப்பற்றும் இராணுவ திட்டம் ஒன்றுக்கு ஜேவிபி தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தது. சேகுவரா கலவரம். சேகுவரா கலவரம் என்று பெரும்பாலும் அறியப்பட்ட ஜேவிபி இலங்கை அரசை கைப்பற்ற ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மேற்கொண்ட புரட்சிக்கு முன்னதாகவே அதன் தலைவர் ரோகண விஜயவீர உட்பட பலர் கைது செய்யப்பட்டனர். இருந்தும் இலங்கையின் பல மாவட்டங்களில் இருந்தும் நூறு வரையான போலீஸ் நிலையங்கள் ஏப்ரல் ஐந்து இரவு தாக்கப்பட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மாறாக ஏப்ரல் ஐந்து அதிகாலையிலேயே தவறான தகவலை அடுத்து மொனராகலை மாவட்டத்தில் உள்ள வெள்ளவாய போலீஸ் நிலையம் தாக்கப்பட்டதால் ஏனைய போலீஸ் நிலையங்கள் உசார்படுத்தப்பட்டது. ஜேவிபியால் அந்த அதிர்ச்சியை கொடுக்க முடியவில்லை. பல்வேறு கள நிலைமைகள் காரணமாக ஒரு சில வாரங்களிலேயே புரட்சியில் ஈடுபட்ட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு பலர் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டனர். அரச இயந்திரம் கொடூரமான கரங்கள் கொண்டு ஜேவிபியில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுக்கு ஆதரவளித்தவர்கள் என பல நூறாயிரம் பேரை கொன்றளித்தது. அந்த கொடூர கொலைகளின் அடையாளங்களில் ஒன்றுதான் கத்தரகம கதிர்காமம் புதவருட அழகுராணி பிரேமாவதி மன்னம்பேரியின் படுகொலை. இருபத்தி இரண்டு வயதேயான இவ்விளம்பெண் இலங்கை ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு நிர்வாணமாக தெருவால் இழுத்து வரப்பட்டு ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று பல தடவை சுடப்பட்டு உயிருடன் எரிக்கப்பட்டாள். யாழ் செம்மணியில் எரிக்கப்பட்ட கிருசாந்திக்கும் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட இசைப்பிரியாவுக்கும் இவள் அக்காவாக இருந்திருக்க வேண்டும். இவ்வாறான பல சம்பவங்கள் தெற்கிலும் அதன் பின் வடக்கிலும் இடம்பெற்றது. இலங்கை சுதந்திரம் அடைந்ததை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த சிங்கள தமிழ் ஆளும் குழுமங்கள், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் காங்கிரஸ் தங்கள் வாக்கு வங்கிகளை காப்பாற்ற அதிகாரத்தை சுவைக்க ஏட்டிக்கு போட்டியாக இனவாதத்தை கக்கி அந்த இனவாதத்திற்கு நெய்யூற்றி வளர்த்து வந்தனர். தமிழரசு கட்சியுடைய உண்மையான பெயர் சமத்துவ கட்சி. தமிழ் மக்களை ஏமாற்றவும் உசுப்பேத்தவும் வைத்த பெயர்தான் தமிழரசு கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தேர்தலில் இடதுசாரிகளின் கையோங்குவதை அவதானித்த தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒன்றாகி தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கி இடதுசாரிகளை தோற்கடிக்க போட்ட திட்டம்தான் நாட்டை பிரிக்கின்ற தமிழீழ விடுதலை கோரிக்கை வட்டுக்கோட்டை தீர்மானம். அப்புக்காமியும் பொன்னையாவும் சலீம்பாயும் தெருவில் வயிற்றுப் பிழைப்புக்காக சண்டை பிடிக்க ஜே ஆர் மாத்தையாவும் பொன்னம்பலம் மாத்தையாவும் ஹக்கீம் மாத்தையாவும் தொண்டைமான் மாத்தையாவும் கூடி விருந்துண்டு மகிழ்ந்தனர். இந்த முரண்பாடு அன்றிலிருந்து இன்று வரை இலங்கையை தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வீழ்ச்சியிலிருந்து ஜேவிபி படிப்படியாக தனது அரசியல் பண்புகளை மாற்றி அரசியல் களம் புகுந்தது.
ரோகண விஜயவீர உட்பட அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டிய நிலைக்கு அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி யு என் பி தள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கொழும்பில் நடைபெற்ற மாநகர சபை தேர்தலில் ஜேவிபி வெற்றி பெறாவிட்டாலும் ஏனைய இடதுசாரிகளை புறம் தள்ளி முன்னிலைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலில் நாடளாவிய ரீதியில் ஜேவிபி போட்டியிட்டு பதிமூன்று ஆசனங்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ரோகண விஜயவீர போட்டியிட்டார். எனது தந்தையின் வாக்கும் அவருக்கு சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அனுராதபுரத்தில் இருந்த கடதாஜ என்ற குறிச்சியில் இருந்த குவார்டர்ஸில் நான் எனது தந்தை சிறிய தந்தையின் வீட்டில் குடியிருந்தோம். வானொலியில் கேட்ட தேர்தல் முடிவுகளை கொப்பியில் எழுதிய ஞாபகங்கள் இன்னும் இருக்கின்றது. அப்போது இலங்கையின் மூன்றாவது பெரும் கட்சியாக ஜேவிபி பரிணாமம் பெற்றது. ஜேவிபியின் வளர்ச்சியை அவதானிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் யு என் பி அன்றைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தன ஒரு நரித்தந்திரத்தை மேற்கொண்டார். தனது வாக்கு வங்கியை பலப்படுத்த இனவாதத்தை தூண்டிவிட்டார். ஜே ஆர் ஜெயவர்த்தனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்ததுமே இனக்கலவரம் ஒன்றை தூண்டிவிட்டார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அவருடைய ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மற்றொரு இனக்கலவரத்தை திட்டமிட்டு தூண்டிவிட்டனர். அதனை சாதுரியமாக ஜேவிபியின் தலையில் போட்டார் ஜே ஆர் ஜெயவர்த்தன. ஜேவிபியை அரசியலிருந்து தடை செய்தார். இந்த இடைவெளியில் ஜேவிபி மீண்டும் தலைமறைவாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவாகி இந்திய ராணுவம் அமைதிப்படை என்ற போர்வையில் ஆக்கிரமிப்பு ராணுவமாக இலங்கைக்குள் நுழைந்தது. ஏற்கனவே இந்திய விஸ்தரிப்பு வாதம் பற்றிய விசேட கற்கைகளை கொண்டிருந்த ஜேவிபி மீண்டும் ஆயுதங்களை ஏந்தியது. இதில் உள்ள பெரும் முரண் நகை என்னவென்றால், ஐக்கிய தேசிய கட்சியில் ஜனாதிபதியாக வந்த ரணசிங்க பிரேமதாச இந்திய எதிர்ப்பை முன்வைத்து இந்திய ராணுவத்தை நாட்டிலிருந்து வெளியேற்றுவேன் என்ற கோஷத்துடன் ஜனாதிபதியானவர். தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய ராணுவத்துக்கு எதிராக வடக்கு கிழக்கில் யுத்தத்தை ஆரம்பித்திருந்தனர். ஜேவிபியும் இந்தியாவுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தினர். ஜனாதிபதி பிரேமதாசா விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை தன்னுடைய சகோதரன் என்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் குறிப்பிட்டார். ஆனால் ஜனாதிபதி பிரேமதாசாவின் மேம்போக்கை சாதகமாக்கி தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவை சார்பான நிலைப்பாட்டையே எப்போதும் கொண்டிருக்கும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் மற்றும் வெற்றிவேலு ஜோகேஸ்வரன் ஆகியோரை ஜூலை பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று கொழும்பில் அவர்களுடைய இல்லத்தில் வைத்து படுகொலை செய்தனர். இப்படுகொலை நடைபெற்று நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ளாக ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று ஜேவிபி உடன் நெருக்கத்தை கொண்டிருந்த ஒரே தமிழ் அமைப்பான தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் உமா மகேஸ்வரன் அவருடைய மெய்ப்பாதுகாவலரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அச்சம்பவம் நடைபெற்றது வெளி உலகத்திற்கு தெரிய வரும் முன்னரேயே தமிழகம் சென்று இந்திய புலனாய்வு பிரிவான ரோவிடம் அடைக்கலம் பெற்றனர். அதற்கான ஏற்பாடுகளை ரோ முகவர் வெற்றி செல்வன் ஏற்படுத்தியிருந்தார். அப்போது நானும் அவர்களோடு இந்தியாவில் தங்கியிருந்தேன். வெளிநாடு வருவதற்காக நவம்பர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜயவீர இலங்கை ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழீழ விடுதலை புலிகளாலும் இலங்கை அரசாங்கத்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்திய ராணுவம் பெருத்த அவமானத்துடன் இந்தியாவிற்கு திரும்ப நிர்பந்திக்கப்பட்டது. மே இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பலவந்தமாக அங்கீகரிக்க வற்புறுத்தியமைக்காகவும் இந்திய அமைதிப்படை தங்களை தாக்கியமைக்காகவும் முன்னாள் இந்திய பிரதமரான ராஜீவ் காந்தியை தமிழீழ விடுதலை புலிகள் படுகொலை செய்தனர். மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று இலங்கையின் ஜனாதிபதி பிரேமதாசாவையும் தமிழீழ விடுதலை புலிகள் படுகொலை செய்தனர். இவர்கள் எல்லோரையும் படுகொலை செய்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வி பிரபாகரனையும் அவரது குடும்பத்தையும் மே பதினெட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை அரசு படுகொலை செய்தது. இதன் பின்னணியில் இந்தியாவின் உளவுத்துறை செயற்பட்டதாக பலத்த குற்றச்சாட்டுகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் சம்பந்தப்பட்ட முக்கிய தலைவர்கள் யாரும் இன்று உயிருடன் இல்லை. இவர்களில் ஜே ஆர் ஜெயவர்தன மட்டுமே இயற்கை மரணத்தை தழுவினார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு முத்தரப்பு தோல்வி. அது தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சினைக்கான கேள்விக்கு எந்த தீர்வையும் தரவில்லை. அதனை தீர்க்க வேண்டும் என்ற விருப்பமோ அல்லது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற விருப்பமோ இந்தியாவுக்கு இருக்கவில்லை. ஆனால் அதனை இலங்கை அரசை தனது நலன் சார்ந்து கட்டுப்படுத்தும் ஒரு துருப்புச் சீட்டாகவே இந்தியா தற்போதும் பயன்படுத்தி வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று வரையான தொடர்ச்சியான ஆட்சியில் இலங்கையில் இரத்த ஆறு ஓடியது. அது தெற்கிலே ஆரம்பித்து வடக்கு வரை வற்றாது ஓடியது. ஜனாதிபதி பிரேமதாசா ஜேவிபி உறுப்பினர்களை படுகொலை செய்து சடலங்களை களனி ஆற்றில் மிதக்கவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியில் அறுபதாயிரம் சிங்கள ஜேவிபி இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஜேவிபி புரட்சியில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐந்தாயிரமாக இருந்தது. அதேபோல் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற மோதல்களில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் வரை கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அனைத்து தரப்பையும் சேர்த்து ஐந்தாயிரம் பேராகவே மதிப்பிடப்பட்டது. இந்திய ராணுவத்துடனான மோதல் புள்ளி விவரங்கள் இதனுடன் இணைக்கப்படவில்லை. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சி மீதான வெறுப்பால் முதல் தடவையாக சிங்கள தமிழ் மக்கள் இணைந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வாரிசான சந்திரிகா குமாரதுங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தனர். இலங்கையில் தமிழ் மக்களின் உரிமைகளுக்கு மதிப்பளித்த ஒரு தலைவராக அன்று அவர் காணப்பட்டார் என்றால் மிகையல்ல. ஜேவிபி மீதும் மென்போக்கை காட்டினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஜேவிபி ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டது. இதுவே ஜேவிபியின் முதல் பாராளுமன்ற ஆசனம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்றில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபி பதினாறு ஆசனங்களை வென்றதோடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்ற கூட்டமைப்பை உருவாக்கியது. ஆனால் கொள்கை முரண்பாடுகளால் இம்முன்னணி நீண்ட காலம் நிலைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபதில் ஜேவிபி என்பிபி தேசிய மக்கள் சக்தி என்ற முன்னரங்க அமைப்பொன்றை நிறுவி போட்டியிட்டு மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆளும் குழுமம் தங்களுடைய பொறுப்பற்ற ஆட்சி முறையினால் நாட்டை மெதுமெதுவாக வங்குரோத்து நிலைக்கு தள்ளியது. சிங்கள, தமிழ், முஸ்லிம் மற்றும் மலையக ஆளும் குழுமங்களின் குடும்பங்களின் வளர்ச்சிக்கு இன மத பேதமின்றி அப்பாவி மக்கள் பலிக்கடாவாக்கப்பட்டனர். அவர்கள் நாளாந்த வாழ்வுக்கு கஷ்டத்தை அனுபவிக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக தலைவர்கள் பொருளாதார சுபீட்சத்தை எட்டினர். இதனால் ஏற்பட்ட தார்மீக கோபம் அரகலயா என்ற மக்கள் எழுச்சிக்கு வித்திட்டது. ஆனால் இந்த மக்கள் எழுச்சியை மக்கள் தங்களுக்கு சார்பானதாக்க முதலே மேற்குலகம் அந்த எழுச்சியை தனக்கு சாதகமாக்கியது. சீன சார்பான ராஜபக்ச குடும்பம் ஆட்சியை கலைத்து மேற்குக்கும் இந்தியாவுக்கும் மிகுந்த விசுவாசம் மிக்க முகவரும் ராஜபக்சாக்களின் நெருங்கிய நண்பருமான ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக்கப்பட்டார். மாறாக அரகலஜா போராட்டத்தை முன்னெடுத்தவர்களை விரட்டியடிக்க மேற்குலகம் முழு ஆதரவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுத்தது. மக்கள் மேலும் சினங்கொண்டனர். இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இலங்கை மக்களின் தீர்க்கமான நாளாக மாறியது. இந்த மாற்றத்தை தமிழ், முஸ்லிம், மலையக தலைமைகள் உணர்ந்தார்களோ இல்லையோ, இந்தியா மிக தெளிவாக உணர்ந்திருந்தமை முன்னாள் இந்திய ராணுவ தளபதி கரிகரன் இலங்கை வானொலிக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டு வழங்கிய நேர்காணலில் இதனை குறிப்பிட்டிருந்தார். ஜேவிபியின் வெற்றியை தடுப்பதற்காக வடக்கு கிழக்கில் உள்ள வாக்குகள் ஜேவிபிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இந்திய புலனாய்வுத்துறையின் செல்லப்பிள்ளையான முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆலோசகர் மு திருநாவுக்கரசு கொண்டு வந்த திட்டமே தமிழ் பொது வேட்பாளர். கொழும்பில் ஜாலில் உள்ள இந்திய தூதகரத்தின் சட்டைப்பையில் இருக்கின்ற தமிழ் ஊடகங்கள் அதற்கு தமிழ் தேசிய மூலாம் பூசி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக அரசியல் முகவரியற்ற பாக்கிய செல்வம் அரியநேந்திரனை களமிறக்கினர். அவரை வைத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஜேவிபிக்கும் செல்லக்கூடிய வாக்குகள் சஜித் பிரேமதாசாவுக்கு மடைவட்டி விடப்பட்டது. இதே பாணியில் தமிழீழ விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு விழக்கூடிய வாக்குகளை தடுப்பதற்காக தேர்தலை பகிஷ்கரிக்க கோரினர். அதற்காக மகிந்த ராஜபக்ச இரண்டாயிரம் கோடிகளை இலங்கை ரூபாய்களை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு வழங்கியிருந்தனர். இது இலங்கையின் அனைத்து ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தது. இரண்டாயிரத்தி ஆறில் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியான பின்னர் என்ன நடந்தது என்பதை வரலாறு குறித்துக் கொண்டுள்ளது. இத்தேர்தலில் வீழ்ந்த வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்கள், மலையகத்தில் உள்ள தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள், மலையகத்தில் உள்ள தமிழ் மக்கள் மத்தியில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாசாவின் மகன் சஜித் பிரேமதாசாவும் அவரை தொடர்ந்து சுயேட்சையாக போட்டியிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் ரணில் விக்ரமசிங்கவும் கூடுதலான வாக்குகளை பெற்றுள்ளனர். வடக்கு கிழக்கில் தமிழ் தேசியத்தின் அழைப்பை தமிழ் மக்கள் முற்றாக நிராகரித்திருந்தனர். வடக்கு கிழக்கில் உள்ள எந்த ஒரு மாவட்டத்திலும் தமிழ் பொது வேட்பாளரான பாக்கிய செல்வம் அரியநேத்திரனால் முதலிடத்தை பெற முடியவில்லை. யாழ் மாவட்டத்தில் மட்டுமே அவரால் இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிந்தது. வன்னி மாவட்டத்தில் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டார்.
பாக்கியசெல்வம் அரியநேத்திரனின் சொந்த மாவட்டமான மட்டக்களப்பிலும் திருகோணமலையிலும் அவர் நான்காம் நிலைக்கு தள்ளப்பட்டார். இதுவே தமிழ் தேசியத்தின் காவலர் என்ற போர்வையில் களமிறக்கப்பட்ட தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வழங்கிய தீர்ப்பு. வாக்களிக்கப்பட்ட வீதத்தை ஒப்பிடுகையிலும் சிங்கள பகுதிகளுக்கு ஈடாக தமிழ் மக்களும் வாக்களிப்பில் கலந்து கொண்டுள்ளனர். இதன் மூலம் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த கஜா அணியான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேர்தலை பகிஷ்கரிக்கும் அறிவிப்பை தமிழ் மக்கள் முற்றாக நிராகரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரை தமிழ் மக்கள் ஓரம் கட்டியுள்ளனர் என அனந்தி சசிதரன் குறுஞ்செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசியம் பேசி தமிழ் பொது வேட்பாளரை அறிவித்தவர்களையும் தமிழ் மக்கள் தோற்கடித்து மூன்றாம் நான்காம் நிலைக்கு தள்ளி மண் கவ்வச் செய்துள்ளனர். மேலும் இதுவரை நடந்த இலங்கை தேர்தல் முடிவுகளில் பின்பற்றப்பட்ட போக்கு இத்தேர்தல் முடிவிலும் வெளிப்பட்டிருப்பது கண்கூடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நாலில் சந்திரிகா பண்டாரநாயக்காவும் அதன் பின் மைத்ரிபால சிறிசேனவும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட இரு தேர்தலை தவிர ஏனைய தேர்தல்களில் தமிழ் மக்களின் தெரிவுக்கு மாறாகவே சிங்கள மக்களின் ஜனாதிபதி தெரிவு அமைந்துள்ளது. இதுவரை ஆட்சி செய்து வந்த ஆட்சி குழுமத்திற்கு எதிரான போக்கு அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் ஏற்பட்டு வருகின்றது. அதன் வெளிப்பாட்டை இலங்கையிலும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த நகர்வை அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் கவனிக்க தவறியிருந்தன. இளையோர் சமூகம் ஊழலற்ற ஒரு ஆட்சியை மாற்றம் ஒன்றுக்காக வாக்களித்துள்ளனர். சுதந்திர இலங்கையில் இதுவரை நடந்த தேர்தலை காட்டிலும் இத்தேர்தலில் இனவாதம் மதவாதம் பின்தள்ளப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் தேசிய மக்கள் சக்தி. அதனால் அவர்களை முதற் தடவையாக சிறுபான்மை மக்கள் மத்தியில் தங்கள் வாக்கு வங்கியை பல மடங்காக அதிகரித்துள்ளனர். இலங்கையின் தென்பகுதியைப் போல் வடக்கு கிழக்கு மலையகத்திலும் மக்கள் அலையாக திரண்டு வந்து ஜேவிபியின் முன்னரங்க அமைப்பான என்பிபிக்கு வாக்களித்துள்ளனர். தென்பகுதிக்கு கடந்த காலங்களை காட்டிலும் பத்து மடங்கு அதிகமாக மக்கள் ஜேவிபிக்கு வாக்களித்திருந்தனர். ஆனால் வடக்கு கிழக்கில் தமிழ் பிரதேசங்களில் மக்கள் பதினைந்து மடங்கிலும் அதிகமாக ஜேவிபிக்கு வாக்களித்துள்ளனர். இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலை காட்டிலும் இத்தேர்தலில் என்பிபிக்கு பதிமூன்று மடங்கு வாக்குகள் கிடைத்திருந்தது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் கடந்த தேர்தலை காட்டிலும் இருபது மடங்கு அதிகமாக மக்கள் என்பிபிக்கு வாக்களித்துள்ளனர். இலங்கையிலேயே யாழ் மாவட்டத்தில் தான் என்பிபி கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் கூடுதல் மடங்கு வாக்குகளை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்பிபி பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து. இத்தேர்தலில் என்பிபி பெற்ற வாக்குகள் இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள். அது தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த ஜேவிபி மீதான அச்சம் நீங்கி தமிழ் மக்கள் ஜேவிபியை நோக்கி நகர்வதை காட்டுகின்றது. இந்த வாக்கு நகர்வு நவம்பரில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கவே அதிக வாய்ப்பு உள்ளது. இதுவரை வடக்கில் ஒருபோதும் பாராளுமன்ற ஆசனத்தை பெறாத ஜேவிபி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மூன்று முதல் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றும் என எதிர்பார்க்கலாம். இப்பாராளுமன்ற தேர்தல் போலி தமிழ் தேசியவாதிகளை அம்பலப்படுத்துவதாக அமையும். தமிழ் முஸ்லிம் கட்சிகள், தேசியம் பேசிய தமிழ் கட்சிகளும் கூட மக்களை புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சாவுக்கு எதிராக சஜித் பிரேமதாச கணிசமான வாக்குகளை பெற்றதால் தங்களுடைய வலிமையான புளித்து போன போர்முலாவின் அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தனர். தற்போது மண் கவியுள்ளனர். இவர்கள் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கும் தகுதியை இழந்துள்ளனர். தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் மத்தியிலிருந்து அரசியல் புத்துணர்ச்சி கொண்ட இளைய தலைமுறை அரசியலுக்கு வந்து காலாவதியாகி போன இப்போதுள்ள தலைமைகளை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துவது மிக அவசியம். இலங்கையில் பெரும்பான்மை சிங்கள மக்கள் மாற்றத்தை நோக்கி நாட்டை நகர்த்த தயாராகிவிட்டனர். ஏனைய சமூகங்களும் அந்த பாதையில் முன்னேறிச் செல்வதை இத்தேர்தல் மிக தெளிவாக காட்டியுள்ளது. ஜனாதிபதியாகிய அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடப்போவதில்லை. மாற்றங்கள் அவ்வளவு இலகுவில் வந்துவிடப் போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியின் அடுத்து வரும் காலங்கள் கடுமையானதாகவும் சவாலானதாகவும் அமையும். நவம்பரில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மூலம் இலங்கையில் உள்ள சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் என்டிபிக்கு வழங்கிய ஆணையை உறுதிப்படுத்தும் வகையில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றுக் கொள்ளும் வகையில் தங்கள் வாக்குகளை வழங்க வேண்டும். என்டிபி பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை நிரூபிக்கும். ஆனால் அவர்களால் அறுதி பெரும்பான்மையை, அதாவது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை தக்க வைக்க முடியும் என்பது இலங்கை தேர்தல் முறையில் மிக கடினமானது. ஆனால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மக்கள் ஆணையை பெற்றாலேயே ஜேவிபியால் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெறுவதற்கு வரும் நவம்பர் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாக ஜேவிபி தன்னுடைய பிரத்யேக ஆட்சி முறையை மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும். பொருளாதாரத்தில் குறிப்பாக பொருட்களின் விலையில் வீழ்ச்சியை காட்ட வேண்டும். குறிப்பாக இந்தியாவுக்கும் மற்றும் மேற்குலகுக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் பணியாமலும் எகிராமலும் உறவை தக்க வைத்து காய்களை நகர்த்த வேண்டும். இவற்றை சாத்தியமாக்குவதற்கு மக்கள் ஜேவிபியின் பின்னால் நின்றால் மட்டுமே சாத்தியம். என்டிபியை பொறுத்தவரை ஜனாதிபதி பதவியையும் பாராளுமன்றத்தையும் கைப்பற்றுவது இலகு. ஆனால் அவற்றை தக்க வைக்க மக்களுடைய பரந்துபட்ட எதிர்பார்ப்புக்கு தீர்வுகளை வழங்குவது மிகச் சிக்கலானதும் கடினமானதுமாகும். இலங்கையில் அடிப்படை அரசியல் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்த என்பிபிக்கு இரண்டு பாராளுமன்ற காலம் அவசியமானது. அதிகாரத்தின் சுவை என்பிபியை மாற்றுகின்றதா இல்லை என்பிபி நாட்டின் அரசியல் பொருளாதார கட்டமைப்பை மாற்றுவார்களா என்பதை அடுத்து வரும் மாதங்கள் வெளிப்படுத்தும். கட்டுரையாளர் பற்றிய குறிப்பு. தம்பிராஜா ஜெயபாலன் இலங்கையில் வடமாகாணத்தை சேர்ந்தவர். தற்போது லண்டனில் வாழ்கின்றார். ஆசிரியர், ஊடகவியலாளர், தேசம்.